Hello friends, welcome to Mangani Siragukal. இன்றைக்கி நம்ம சேனலில் Christmasக்கு முதல் நாள் எடுத்த vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்து சித்தி வீட்டோட சேர்ந்து நாங்களும் Christmas செலிப்ரேஷன் செம்மையாக கொண்டாடுவோம் அப்படின்னு. ஸோ வந்து முதல் நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் வந்து நாங்கள் போனோம். போகும்போதே பார்த்திங்கன்னா வெளியில் லைட்டிங் டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருந்தான் என் தம்பி. ஃபுல்லாக அவனோட எஃபர்ட்டு தான் லைட்டிங் டெக்கரேட் பண்ணது, அப்புறமா வீட்டில் வந்து Christmas ட்ரீ வந்து அரேஞ்ச் பண்ணது, அப்புறமா வந்து அந்த குடில் எல்லாம் போட்டது எல்லாமே என் தம்பி தான் வந்து முழுக்க முழுக்க அந்த டெக்கரேஷன் எல்லாமே அவனோட கிரெடிட்ஸ் தான். சின்ன தம்பி, ஸோ அவன் தான் பண்ணியிருந்தான். சூப்பராக இருந்துச்சு. வீடே வந்து அவ்வளோ கிராண்டாக அழகாக செம்மையாக பண்ணி வச்சுருந்தான். நாங்கள் வந்து சண்டே மத்தியானமாக தான் போயிருந்தோம். ஆனால் 1 வீக் பிஃபோரே வந்து அம்மா, அண்ணி, ஆயா எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. ஸோ எல்லாருமா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் பலகாரம் அது இதுன்னு செஞ்சு வச்சுருந்தாங்க. நானும் முன்கூட்டியே போக வேண்டியதாக இருந்தது. சாட்டர்டே வந்து பசங்களுக்கு ஸ்கூல் இருந்தனால சண்டே போகலாம் அப்படின்னு கொஞ்சம் லேட்டாக போயிருந்தேன். அன்னைக்கும் வந்து ஒரு சில பலகாரங்கள் அது இது கொஞ்சம் பண்ணணும். அது என்னன்னு நான் வந்து இப்போ இந்த vlogலேயே நம்ம பார்க்கலாம். ஸோ Christmas ட்ரீலலாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக அந்த பால்ஸு, செயின் இதெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணி வச்சுருந்தான். சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே.
எங்கள் அண்ணன் பொண்ணு வந்து எங்களை பார்த்து ஒரு 10 டேஸ் ஆயிடுச்சு. அவள் வந்து நல்லா தொட்டியில் தூங்கிட்டு இருந்தா. எங்கள் வாய்ஸ் கேட்கவும் அப்படி எழுந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டா. ஒரு 10 டேஸ் பார்க்காம இருந்ததுக்கே. அம்மா வந்து இப்போ அந்த உள்ள நூலில் வந்து ஸ்வெட்டர் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சம்யுமாக்கு போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து அண்ணன் பொண்ணுக்கு ஸ்வெட்டர் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுதான் இப்போ சம்யுமாக்கு கொஞ்சம் முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி வந்து எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு போட்டது எங்கள் அண்ணன் பொண்ணு வச்சுருக்கா பாருங்கள், இதுதான். ஸோ இது வந்து நூல் இருந்த நூலை வச்சு போட்டாங்க. அதனால கலர் வந்து இந்த பர்பிள் கலர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே அளவே சம்யுமாக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணால் இவளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து இப்போ பின்னிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா வந்து இந்த ஆர்ட் ஒர்க்லாம் நல்லா பண்ணுவாங்க. அதாவது இந்த கூடை பின்னுறது, அப்புறமா அந்த பொட்டி முடையிறது, அப்புறம் இந்த உள்ளன் ஒர்க்ஸு, ஸ்வெட்டரு, மஃப்ளரு இதெல்லாமே வந்து சூப்பராக பண்ணுவாங்க அம்மா. ஸோ எனக்கு இந்த கோலம்லாம் போடுறேன்ல, அதெல்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்து எனக்கு வந்தது தான். அந்த ஜீன் இதுதான் கொஞ்சம் நான் அந்த ஆர்ட்டில் வந்து கொஞ்சம் எனக்கு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஈஸியாக கற்றுக்குருவேன். அது வந்து எங்கள் அம்மா கிட்ட இருந்து தான் எனக்கு வந்தது. பாருங்க, அம்மா வந்து எவ்வளோ ஸ்பீடாக இந்த இது ஸ்வெட்டர் வந்து பின்னிட்டு இருக்காங்கன்னு.
வேற ஆத்தலையில இருந்து பின்னுறாங்க. அதான் நியூ இயருக்கு பிடி தந்துடுவாங்க வீட்டு.
அதிரசத்துக்கு வந்து ரைஸ் மில்லில் போய் மாவு அரைச்சிட்டு வந்து இடித்து சேர்த்து வச்சுருந்தாங்களாம். பட் அது போடும்போது சரியாக வரலையாம். திருப்பி அதனால இப்போது அந்த சிகப்பு அரிசி ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம் அப்படின்னு ஊற வச்சு இப்போ நான் தான் அரைச்சிட்ருக்கேன். என் தங்கச்சி வந்து சலிச்சு சலிச்சு கொடுத்தா. அம்மா வந்து இந்த அதிரசத்துக்கு பாகு வந்து நல்லா எடுப்பாங்க. ஸோ அம்மா தான் வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. மோஸ்ட்லி அதிரசத்துக்கு வந்து நம்ம 2-3 நாள் ஊற வச்சு அதிரசம் சுடுவோம். ஸோ இது வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுக்காக இப்போவே பாகு காய்ச்சி இப்போவே மாவு ரெடி பண்ணி கொஞ்ச நேரம் விட்டு சுடலாம் அப்படின்னு நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வந்துச்சு முதல் நாள் பண்ணும்போது. அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்து கொஞ்சம் பண்ணும்போது ஓரளவுக்கு வந்திருந்தது.
நீ போட்டது பாரு, அதிரசத்துல விரிசல் வந்துருச்சு.
திருப்பி போடுங்கடி.
திருப்பி போடுங்கள.
அதிரசம் வருமா வராதா? ஓ, அதிரசம் இப்படி இருக்கு,
போங்க.
ஃபுல்லாக அமுங்கி போயிருக்கேன்.
சரி, நீங்க எதை போட, பூந்தியா போடுங்க.
எடுத்துறையிலா அப்புறம் என்ன குடிக்குதும்?
இல்ல இல்ல வேகணும்.
உங்க அத்தை போட்டதை அறுத்து குயிக்க வச்சு தரி.
என்ன என்ன
ஏன் ஏறி பாக்குறத?
பிரியாம வருதுல, பெரிய விஷயம்.
புரியல.
ஆச்சு.
கை மாட்டிக்கிச்சு.
உங்க திருமுகத்தை திருப்புங்க, ஐயோ திருப்புங்க.
வந்துச்சா இல்லையா?
ஐயோ கடவுளே.
அதிரசத்துக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக மாவு ரெடி பண்ணி போட்டு பார்த்தோமா, ஸோ கொஞ்சம் ஹார்டாக வந்துச்சு. அப்புறமா மேலெல்லாம் வந்து கொஞ்சம் என்ன சொல்ற, விரிவு விரிவாக வந்துட்டு இருந்தது. அதனால சரி இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும், லாஸ்ட்டாக போட்டு பார்க்கலாம் அப்படின்னு லட்டுக்கு என்னையும் என் தங்கச்சியையும் தான் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி லட்டுக்கு பூந்தி போட சொன்னாங்க. ஸோ நான் வந்து இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற அந்த பாத்திரத்தில் வந்து பூந்திக்கு மாவு ரெடி பண்ணிடுவேன். என் தங்கச்சி வந்து அதெல்லாம் எடுத்து வைப்பா. ஆளுக்கு ஒரு வேலையாக பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கோம்.
தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்?
மச்சான் இந்த வீடியோவில்
ஃப்ரெண்ட்ஸ்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜீவன் எடுக்குது பூரிய வடிக்குது,
பூரியா?
இனி எனக்காக என்ன வடியுது, லலலலலலலா.
பாரு, காப்பிரைட் போட போறீங்க.
வாழ்க முத்துமணி மாலை டன் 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 டன்.
இது பூந்தியா?
இது என்ன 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 மாங்கனி செஞ்சது இருந்தோ.
அதெல்லாம் காமிக்காத, கொலை குத்தமாயிரும்.
ஹாய் காய்ஸ், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு காட்டுறோம்.
அது வந்து தண்ணி அதிகமாயிடுச்சு.
ஸோ முதல் நாள் நைட்டே வந்து இந்த புதினா, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டுக்கெல்லாம் தோல் உரிச்சு வச்சிடலாம், அதெல்லாம் ஆஞ்சு வச்சிடலான்னு அம்மாவும் ஆயாவும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா காலையில் வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எதுவும் பண்ணிட்டு இருக்க முடியாது, டைம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு வேலையாக பண்ணுவோம் அப்படின்னு அவங்க அது பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து கோலம் போட போயிட்டோம். பெரும்பாலும் வந்து ஒரு 12 மணிக்கு மேலே தான் கோலம் போடுவோம். இன்னைக்கு வந்து சரி ஒரு 10 மணி தான் ஆகுது, அந்த டைம்லேயே கோலத்தை போட்டு வச்சுருவோம். ஏன்னா ரொம்ப குளிராக இருக்குது, செம குளிராக இருந்துச்சு. அதோட கோலம் போட்டு வச்சுருவோம். காலையெல்லாம் எழுந்து சர்ச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிச்சு கோலம்லாம் போடுறதுக்கு டைம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட ஆரம்பிச்சாச்சு. ஸோ எப்போதும் போல தான் Christmas க்கு ஒன்று Christmas தாத்தா, அப்படி இல்லைன்னா வந்து இந்த பெல் ஏதாவது ஒன்று வரைஞ்சிடுவோம்ல, அதே தான் இன்றைக்கும் வரைஞ்சிட்டு இருந்தோம்.
மண்ணில் விளையாட விடாதடா. ஐயோ, மண்ணிலையா இருக்கு.
எப்படி அதட்டது பத்தியா?
சாரி, இந்தாங்க பாரு, இப்படி பண்ணனா முடிஞ்சிடும்.
ஜல்லடை வேணுமா மச்சான்?
மாவு சலிக்கிறாங்களே, சலிக்கிறாங்களே அதுல.
அதே மாதிரி மச்சான் வந்து கோலம் பண்றதுக்கு நார்மலா ஹேண்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. பழைய ஃபெவிகால் டப்பா இருக்குல்ல, அப்படியே ப்ரொஃபஷனலா.
வாவ் மச்சான் எவ்வளோ ப்ரொஃபஷனல் பத்தியா? கத்துக்கோக்கா.
சும்மா அப்பத்துலேருந்து இதே போட்டு வருஷம் வருஷமா இதே தான் பண்ணிட்டு.
வீட்டுல நான் எங்க கோலம் போடுறேன்? மச்சான் தான் காலைல கலர் கொடுக்க சொல்லாகி
மச்சான் கலர் மச்சான்.
இதே ரேப்பர் வேறு வாங்கின்னு வரணுமா அகிலா சொல்லியிருந்தாங்க.
ஓ
what rapper
இது கீழே விட்டுறாதீங்க, மண்ணில் விளையாடுது போய்.
அதே மாதிரி கொடுங்க.
மேம் சொல்லுவாங்களா போடுறதுக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கா சமுது?
கலர் நல்லா கொடுங்க, கலர் நிறைய இருக்கு.
2 3 சொல்லு சொல்லு. 1 1 2 3. போகக்கூடாது போகக்கூடாது, வாங்க.
கொடுத்த கலர்லாம் உள்ள
கொண்டாங்க, எடுத்துக்கிட்டு வாங்க. அப்பதான் ஒழுங்கா உட்காருவா. சரியா? அடிச்சிருவேன் தாத்தா. அந்த பயம் இருக்கணும். எங்க போற எங்க போற?
அங்க கோல போட்டி இருக்குல்ல.
ஐயோ ஐயோ தாரி.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
யார் அடிச்சது புள்ளு? சரி சரி சரி, யார் அடிச்சதுமா? சரி சரி, யார் அடிச்சது உன்னைய? நல்லா இருக்கும் என்ன சாப்பிட்டுட்டு உட்காந்து பண்ணுங்களேப்பா. வராது மங்கி வராதுன்னா வராது, சும்மா இருக்கணும். நீ நடிக்காத. மூக்கு வருதா? இந்த கொண்ட மூக்கு வர சொல்லு. அடுத்து இந்த சூ அப்படியே 10 மணிக்கு சம்மி விட்டாப்பா. தாரி போட்டுருச்சு. நீ அடுத்து அகிலா பிள்ளைக்கு வச்சிடலாம்.
டைம் என்ன? மா, 12 o'clock ஆச்சு. மேரி Christmas. சும்மா சொன்னேன், 10 மணி தான். யாருமே கண்டுக்காம இருக்கீங்க.
தாரி வந்து ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்தா. மண்ணெல்லாம் அள்ளி தண்ணி ஊற்றி மண்ணில் விளாண்டுட்டு இருந்துச்சு. ஸோ சும்மா வந்து சம்ருத்தும் எங்கள் சித்தப்பாவும் பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவள் போய் தூங்குவா அப்படின்னு. ஏன்னா டைம் வேறு ஆயிடுச்சா, தூங்காமல் சுற்றிட்டு இருந்தா.
கடிக்க மங்கி வருது. ஐயோ, மங்கி வருது, மங்கி.
அது அது எந்த வருது, இங்க வருது.
தாரி.
அதுக்கெல்லாம் பயப்படல, இப்ப இருக்குதே.
அத்தி மங்கி வந்துருச்சு, வா, வா. வந்து படுத்துடலாம் வா.
எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன். அமிர்.
என்னடா ரோடு அலங்கோல பண்ணி வச்சிருக்கீங்க?
ஹோ ஹோ ஹே, merry Christmas and happy new year. இதுல வேற உட்காந்து பெட்டு வேற வடிக்கிற சமியும்.
தம்பி ஏதோ எழுதி வச்சிருக்கோம்ல.
இன்னும் கோலம் முடியலையா தம்பி? பா, மேரி Christmas க்கு கலர் அடிச்சிட்டாங்கப்பா. வாவ், Christmas ட்ரீ சாமி அழகாக போட்டுருச்சே. கலர் கொடுத்தது யார், உங்க அப்பாவா?
இல்ல, அதே தான் பண்ணது எல்லாம்.
அவனை கூடி கூப்பிடுது, வாடா வாடா பார்க்கணும்.
எழுதுனதும் சாமி தானா? சூப்பராக எழுதிருக்கு பாரு.
பார்த்து பார்த்து எழுதுது.
கரெக்டாக கை.
Merry Christmas, happy new year. என்ன அழகாக எழுதிருக்கு. ஃபைனலாக நாங்கள் கோலம் போட்டு முடிக்கும் போது ஒரு 11:30 இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா போயிட்டு சாப்பிட்டுட்டு அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் சாப்பிட்டோம். 11:30 to 12க்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு கேக் கட் பண்ணலாம், Christmas பிறந்துருச்சு. ஸோ அதனால கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சம்ருத்துக்கு வந்து சாண்டா கிளாஸ் போட்டிருந்தோம் dress. Merry Christmas, merry Christmas, merry Christmas.
எல்லாரும் கை கொடு, எல்லாரும் கை கொடு.
அவர்கிட்ட கொடுமா, அவன் பேரண்ட்ட கொடு. ஏதோ பாட்டு வைக்கணுமா? ஒழுங்கா போடுங்க. Christmas.
Christmas அவர் கம்பு வச்சுருந்தாங்க. Christmas.
Christmas Christmas.
Merry Christmas.
Merry Christmas.
Merry Christmas.
Christmas, Christmas.
முகம் தெரியக்கூடாது.
Cap எடுமா. ஃபர்ஸ்ட்ல இருந்து போடுங்க அந்த பாட்டை. தமிழ் ஃபர்ஸ்ட்ல இருந்து போடு.
கேக் கட் பண்ணிவிட்டு குட்டீஸுங்களுக்கு வந்து நிறையா கிஃப்ட் வந்து இந்த வாட்டி Christmas இல் கிடச்சது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என் சின்ன தம்பி, அவங்க சின்ன மாமா வந்து கொடுத்துருந்தான் அந்த வாட்டி கிஃப்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து தம்பி தங்கச்சிங்க பெரியவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு வந்து சர்ப்ரைஸ், நிறைய சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக அந்த குட்டீஸுங்களுக்கு கொடுத்துட்டே இருந்தாங்க Christmas க்கு. அதனால் அவங்க ஃபுல் ஜாலி செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. கிஃப்ட்டு வேறு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ கேக்கெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் வந்து கொஞ்சம் லட்டெல்லாமே பிடிக்கிறதுக்கு ஆரம்பித்தோம். சம்ருத்துக்கு என்ன கிஃப்ட் அப்படின்னா ஒரு மேஜிக் பாக்ஸ் கொடுத்துருந்தான். ஸோ அவன் வந்து மேஜிக் பண்ணுற மாதிரி மேஜிக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்களோ அதெல்லாம் அந்த பாக்ஸில் இருந்துச்சு. சம்யுமாக்கு வந்து அதாவது க்ளே இருக்குல்ல, அதில் வந்து அந்த பவுடர் மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த பவுடரில் வந்து நல்ல கலர்ஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு மேக்னெட் மாதிரி அந்த ஃப்ரிட்ஜ் இதுலலாம் நம்ம ஒட்டி வைப்போம்ல, அந்த மாதிரி இது கொடுத்துருந்தான். ஸோ ரெண்டுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, யூனிக்காகவும் இருந்துச்சு கிஃப்ட் எல்லாமே. ஸோ தாரிகாவுக்கு வந்து பசில் கொடுத்துருந்தான். ஸோ மேடம் வந்து பார்க்கவும் ரொம்ப குஷி. அந்த பசிலெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
எங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸாக எங்கள் அக்கா வந்து சென்னையிலேருந்து எங்கள் ப்ளவுஸ்க்கு வந்து ஆரி ஒர்க்கு போட்டு அனுப்பி வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து செம்ம சர்ப்ரைஸாக இருந்துச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. முன்னாடியே கொடுத்தது இப்போ அனுப்புகிறேன்னு அவங்க சொல்லவே இல்லை. சர்ப்ரைஸாக அனுப்பியிருந்தாங்க. என் தம்பி வந்து இந்தாங்க உங்கள் 3 பேருக்கு ஒரு சர்ப்ரைஸ் அக்கா கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தான். சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பற்றின அந்த டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ், நீங்கள் எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்ணணும் எல்லாமே நான் வந்து செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன்.
Merry Christmas.
எங்க அக்கா வந்து எங்களுக்காக ஆரி ஒர்க் போட்டு அனுப்பியிருக்காங்க. தேங்க்யூக்கா.
நன்றி அக்கா. Very beautiful, marvellous.
இந்தாங்க. அகிலா பிளேட் கலர் நல்லா இருக்கு.
சாரி, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால நான் வர சாரி thank you சொல்ல மாட்டேன்.
Thank you மகன்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. Thanks. Happy merry Christmas.
நல்லா இருக்கு.
ஒரு ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று கழுத்துதுல.
ஒவ்வொருத்தருக்கும் ஒன்னே. இந்த கிழவிக்கு ஏன் நீ இவ்வளவு டிசைன் வச்சிருக்க, எனக்கு இவ்வளவு சிம்பிளா வச்சிருக்க? வாட்ட கொடுமை.
பொறாம பொறாம பொறாம.
ஸோ அதுக்கப்புறமா வந்து பூந்தி செஞ்சு பாகு காய்ச்சி ஊற வச்சு வச்சுருந்தோமா, அதெல்லாம் வந்து லட்டு பிடிக்கலாம் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து லட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. நான் வந்து ஒரு மெயினான வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா மருதாணி வந்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தா தங்கச்சி. ஸோ எல்லாரும் வச்சுக்கலாம் அப்படின்னு எங்கள் சித்தப்பாலேருந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு மருதாணி வைக்கிறதுக்கு. ஸோ இவங்கெல்லாம் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்மைல் சாக்லேட்.
எல்லாருக்கும் கொடு.
இந்தா இந்தாங்க வா அகே.
அதே சாக்லேட் தான் சமிதா பர்த்டே
இந்தா அகே.
ம், காட்டு.
கொடுத்தது, அதே சாக்லேட்.
இந்த ஒரு நிமிஷம் வா.
ம்.
அடுத்து மெடிக்கல்.
சரி கொண்டு அம்மா ஹேண்ட்பேக்ல வை, நாளைக்கு திங்கலாம்.
ஸோ அதுக்கப்புறமா வந்து என் சின்ன தம்பி வந்து நாங்கள் லட்டு ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சிட்டு இருந்தாங்க, நான் வந்து மருதாணி வச்சு விட்டுருந்தேன்ல, அந்த டைமில் வந்து ஒரு குட்டியான கிஃப்ட் ரேப் பண்ணி கொண்டு வந்து இது அக்காவுக்கும் மச்சானுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருந்தான். சரி என்னென்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா ஆல்மண்ட் சாக்லேட் இருந்தது. இந்த சாக்லேட் வந்து சூப்பராக இருக்கும், உள்ளே வந்து ட்ரை நட்ஸ்லாம் போட்டு இருக்கும். இது சாப்பிட்டுட்டு இதோட வந்து தூங்க போயிட்டோம். ஏன்னா வந்து ஒரு 4 ஹவர் தான் இருக்கும் அடுத்து நாங்கள் தூங்குனது. திருப்பி 5 மணிக்கெலாம் எழுந்து சமைச்சு வச்சுட்டு சர்ச்சுக்கு போக கரெக்டாக இருந்துச்சு. அடுத்த நாள் வீடியோ வந்து நெக்ஸ்ட் vlogல போஸ்ட் பண்ணுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.